பாருங்க, பஸ் வர பொடிகள் எல்லாம் அவ்வளோ கத்தி குளறி கூத்தாடுறாங்களே.
நீங்க சமைக்கிற வீடியோ பாக்குறேன்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒட்டுசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
தேவஸ்தானத்திலே ஓ
என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அஞ்சு ஈச்சரங்களில் ஒன்றான ஒட்டுசுட்டான் தாந்தோன்றீஸ்வரம் மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தின் வேட்டை திருவிழா என்ன,
அந்த வர ஓ வருடாந்த திருவிழாவில் இன்றைய இன்றைய திருவிழா வந்து வேட்டை திருவிழா
அதை விட வேட்டை திருவிழா வந்து இங்கே ஒரு வித்தியாசமாக நடக்கும்.
வித்தியாச முறையில் நடக்கிறது இந்த திருவிழா.
பாருங்கள், பின்னுக்கெல்லாம் ஆக்களை பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
என்ன
பாருங்கள், இவ்வளவு ஆக்கள் எல்லாம்.
அது வந்து இப்போ ஆரம்ப கட்டமாக அந்த வேட்டை வந்து ஒரு வயல் என்ன ஒரு வயல் பிரதேசத்துக்குள்ள உள்ள ஒரு ஆலயத்தில்
ம் அதான் சாமி கோயிலிருந்து வந்து இந்த ஒரு காட்டு பகுதியில் வந்து
ஆரம்பித்து தான் காட்டுப்பகுதியில் அந்த வயல் பிரதேசத்தில் ஆரம்பித்து தான் கோயிலுக்கு திருப்பி வேட்டையாட போகும். என்ன இங்கே வேட்டையாடித்தான் கோயிலுக்கு போகும்.
ம் பாருங்கள், பின்னுக்கு பின்னுக்கு ஆக்களை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், எல்லாம் இலையல் குளியல் எல்லாம் கட்டி கொண்டு வேட்டையாடுறதுக்காக கரியல் எல்லாம் பூசிக்கொண்டு வித்தியாசமாக இருக்கணும்.
ம்
உண்மையிலேயே ஒரு சிறப்பாக இருக்கும் இந்த வீடியோ. ஏனென்றால் நிறைய மக்கள் இதுக்கொண்டே நிறைய மக்கள் தூரத்தில் இருந்தெல்லாம் பெறுவினோம்.
வீடியோ உண்மையாக தான்
இந்த வயல்வெளியே நிறைஞ்சு இருக்குது பாருங்கள். நிறைய ஆட்டங்கள் பாட்டங்கள் கொண்டாட்டங்கள் பின்னால் நடந்து கொண்டு இருக்கு.
ஆட்டங்கள் அடிச்சு
அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும்.
இது ஒரு பாரம்பரிய முறையில் ஒன்று தான். என்ன இந்த இது இந்த திருவிழா வந்து
ஓ ஓ இப்போ எல்லாம் அந்த வேட்டை திருவிழாலாம் வித்தியாசமாக அந்த கரடி பொம்மை புலி பொம்மை எல்லாம் போட்டு ஆட வலிக்கட்டணும். ஆனால் இது வந்து அந்த பாரம்பரிய முறைப்படியே இருக்குது, வித்தியாசமாக இருக்கும்.
ம்
வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம்.
இது
இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாமி வந்து வேட்டையாடுறதுக்காக வந்துருக்குது. எல்லாம் வித்தியாசமான முறையில் குளைகள் எல்லாம் கட்டி இந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்காக நிற்கணும். அதில் வந்து பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, குளைகளெல்லாம் கட்டி வழி கட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இவையிலெல்லாம் வேட்டை வேட்டையாடுறதுக்காக வழி கட்டிருக்கணும். நீங்கள் என்ன நேத்திக்காக இது செய்கிறீங்களா?
ஓமண்ணா. ஓ ஓ நான் இப்போ நாலு வருஷம்.
நேத்தியா? எத்தனை வருஷமா வேட்டையாடுறீங்க? நாலு வருஷம். அப்படியா? நன்றியா.
நன்றி அண்ணா, உங்களை பார்த்து சந்தோஷம்.
நன்றி நன்றி.
தெரியும் தானே, வேன் அடிக்கு போவேன். என்ன வேன் அடிக்கு போவேன். எங்க அண்ணன்?
சாமியின் சார்பாக நாங்கள் உங்களது கோரிக்கைகளை ஏற்று இப்பொழுது அந்த அளிக்கின்ற அந்த மிருகங்களை எல்லாம் வேட்டையாடுவோம். ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவந்தேவோ ப்ரஹஸ்பதி துருவந்த இந்திரச்சாக்னிச்ச ராஷ்டிரம் தாரயதாம்.
இங்கால பாருங்க ஆட்டங்கள் எப்படி நடக்குதுண்டு.
ஆடி வர்றான் கருப்பசாமி, பாட்ட சாட்டமாக்கி வர்றான் கருப்பசாமி, பம்பா நதிய தீர்த்ததிலே கருப்பசாமி, கருப்பம் வர்றான் வெள்ளையிலே கருப்பசாமி, கருடரவு தண்ணியிலே கருப்பசாமி, நீந்தி கொண்டு வர்றானப்பா கருப்பசாமி, மாடம் வரானே மாடம் வரானே மாடம் வரானே மாடம் வரானே மாடசாமி மாடம் வரானே மாடசாமி மாடம் வரானே.
இங்கால பாருங்க கத்தி கொண்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும்.
இங்கே பாருங்க, வேட்டையாடி இப்போ ரோட்டுக்கு வந்து சாமி போய் கொண்டு இருக்குது. எவ்வளோ மக்கள் வந்து பாருங்க. ஆக்களை காணையில் தேடு பாருங்க. இங்கே ஆக்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அது சின்ன ஆள் கரைச்சல் கொடுக்க வலிக்கிறேன். பின்ன நான்
தம்பி குடிச்சிட்டிங்களா இல்லையா?
குடிங்க அழைச்சி போனேன் நடந்து வந்து தாகசாந்தி நிலையம் இதுதான் வீட்டுக்கு முன்னுக்கு போட்டிருக்கிறேன்.
இங்கே தண்ணி குடுபட்டு கொண்டு இருக்குது.
அங்கே வேட்டையாடி வாராக்கள் இதில் வந்து இந்த ரிங்ஸ் அந்த குடிச்சு போட்டு போகிறது.
இங்கே பாருங்க, எல்லாரும் குடிச்சு கொண்டு இருக்கணும். நாங்களும் வேண்டி குடிப்போம். வேட்டை திருவிழாக்காக ஐயா வந்து இங்கே இது நிறவுடமெல்லாம் வச்சு சாமியை வரவேற்கிறதுக்காக வச்சுக்கிறார். அதோட வந்து தண்ணி போத்தல்கள், ஜூஸுகள் உண்டு எக்கச்சக்கமாக வந்து மக்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், சாமி வந்து இப்போ அந்த இடத்துல இருந்து இப்போ வரப்போகுது ரோட்டுக்கு. வந்தோன்னா நல்ல ஆட்டங்கள் எல்லாம் இருக்குது, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்றால் வேட்டையாடுறாக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டுனா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பியாக்கள் எடுங்கன்றாங்க. பாருங்க இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம்ண்டு. ரோட்டு ஃபுல்லாக ஆக்களாக தான் இருக்குது, பாதையே ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டுது. இப்போ அந்த கோயிலடி கிட்ட போய் எல்லாரும் சேர்ந்து ஆடு வினம் பார்ப்போமா.
உதாரணம்.
இங்கே பாருங்க, இதுல ரிங்ஸுகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
ஒருடா அப்பா வேணாம்.
இங்கே பாருங்க, பெரிய வேடர் ஒருத்தர் போகிறேன். என்ன மாதிரி எத்தனை வருஷமா இது இது வேட்டையாடுறீங்க?
ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்கு.
ஆறு ஏழு வருஷமா? என்ன சொல்கிறீங்க
நீங்க? நாங்களும் அப்படித்தான்.
நீங்களும் அப்படியா? இங்கே பாருங்க, தனி கட்டியை எடுத்து பூசி இருக்கிற மோமெல்லாம். சொல்லுங்கண்ணா. கையை தராங்க. ஐயோ கறி கறியை விரட்டாங்கண்ணா. வாங்க அப்படியே போய் அங்கே ஆடு நம்ம பார்ப்போம்.
நான் சொல்லினா
இங்கே பாருங்க, சின்ன பிள்ளை ஒரு ஆள் பாருங்க, இப்போ எப்படி இருக்குது அந்த பின்னுக்கெல்லாம் பாட்டுகளெல்லாம் படித்து ஆடிக்கொண்டு வரணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் oddusuddan Thanthondreeswarar ஆலயத்தின் கோபுரம். பாருங்க, இப்போ நாங்கள் வந்து வேட்டை திருவிழா அப்படியே கோயிலுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ சாமி வந்து கொண்டு இருக்குது, நிறைய வேட்டையாடுறாக்களும் வந்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, தம்பியாக்கள் எல்லாம் கை காட்டி ஆடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ சாமி வந்தோடனே வந்து இதில் நல்ல ஆட்டம் ஒன்று நடக்கும்.
நீங்க சமைக்கிற வீடியோ பாக்குறேன். சாப்பிடுறோம் நாங்க.
பார்த்தீங்கன்னா என்றால் தம்பியாக்கள் வந்து எந்த வீடியோ பார்க்குறவங்களாம் வந்து நீங்கள் வன்னி விளக்கு தானே என்ன போட்டு விரட்டுறாங்க இந்த வேர்டு ஒரு
நாங்களாம் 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 அதான் சிங்கர்ஸ்
பாருங்க, oddusuddan என்ன oddusuddan சிங்கிசோ.
சிங்கர்ஸ் ஓ நாங்களாம் பாஷை இது.
ஆ oddusuddan pass இது சூப்பர்.
எஸ். Okay bye.
இப்போ பாட்டு இப்போ ஆடணுமா?
ஓ வீடியோ எடுக்கணும்.
ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழாவுக்கு பாருங்கள், எத்தனை வேட்டைக்காரர் ரெண்டு ஃபுல்லாக வந்து இந்த இடம் ஃபுல்லாக குவிஞ்சிட்டினோம். பாருங்கள், இவ்வளவு பேருண்டு. இந்த ரோட்டு ஃபுல்லாகவே அப்படியே பிளாக் பண்ணி ஃபுல்லாக ஆக்கள் தான்.
பாருங்க, பஸ் வர பொடிகள் எல்லாம் அவ்வளோ கத்தி குளறி கூத்தாடுறாங்களே. ரோட்டு ஃபுல்லாக குளம் கொண்டு கொண்டு போய் கிடக்கு. இங்க பாருங்க, வானங்கள் எல்லாம் விட்டு வடிகள் எல்லாம் கொளுத்தி சாமி வந்து கொண்டு இருக்குது. பாருங்க, இந்த ரோட்டு நீட்டுக்குமே ஃபுல்லா ரோடு வர்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வளமையான வருடங்களை விட இந்த வருடம் வந்து சரியான மாதிரி மக்கள் வந்து வந்திருக்கணும் இந்த வேட்டை திருவிழாவுக்கு. வெளிநாடுகள்ல எல்லாம் இருந்து நிறைய மக்கள் வந்திருக்கணும். பாருங்க, ரோட்டு அங்க வரையும் வந்து மக்கள் நிற்கிறத தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாதையே ஃபுல்லா வாகனங்கள் எதுவும் போகாமல் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கணும். இங்க பாருங்க, கோயிலுக்குள்ள வந்து வந்துட்டோம்.
வேட்டைக்கு சென்றிருக்கின்ற எம்பெருமான் ஆலயத்தினுடைய முன்றலை வந்தடைய காத்திருக்கிறார். இங்கே மேள ஓசை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய
இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு சப்பர திருவிழா. அதுக்காக சப்பரங்கள் வந்து அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. பாருங்க இவ்வளோ உயரம் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழாவில் நான் இப்படியே வீடியோ எடுத்து கொண்டு வந்துட்டேன். வீட்டுக்காரரை காண இல்லை, எங்கேன்னு தெரியலை. தேடி பிடிக்கணும். தேடும் முறையும் தேடியாச்சு. நீ போன் தான் அடித்து பார்க்கணும். போனும் வேலை செய்யலை, பார்ப்போம். ஒரு மாதிரி அகலை தேடி பிடிச்சாச்சு. தம்பி அம்மா என்னய்யா வேண்டினீங்க?
தம்பி அந்த வாசல்ல இருந்துட்டா வாங்கி தர சொல்லி, கார் வாங்கி தரட்டாம், பஸ் வாங்கி தரட்டாம் மாதிரி
என்ன வேண்டினீங்க இது? இங்கே பாருங்க தம்பி கார் வண்டிட்டான்.
முந்நூறு ரூபாய் எனி ட்ரெயின் தான் கேட்பாராம் அவர்.
இந்த முறை சரியான சனம் என்ன, பயங்கர சனம்.
சரியான என்ன சார் என்ன?
நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன இதோட.
ஓ
என்ன ஓமட்டு சந்தோஷமா சொல்றீங்க?
ஏன்னா இனி க்ரௌட் கூடிட்டுது. ஆ கோபுரம் காட்டுனீங்களா நீங்க?
ஓ கோபுரம் காட்டினா இங்கே பாருங்க, லைட் போட்டு இவ்வளோ வடிவாக இருக்குன்னு.
என்ன வடிவா இருக்கு பார்த்தீங்களா? என்ன பார்க்கவே ஒரு ஆசை. நான் பார்க்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சின்னனா இருக்குது தெரியுதோ தெரியல, ஆனா இங்க சரியான உயரமா இருக்குது.
ம் சரியான உயர கோபுரம்.
பார்க்கவே ஒரு ஆசையா இருக்குது உண்மையா. ம்
உண்மையிலேயே என்ன இந்த ஒட்டுசுட்டான் அந்த ஒன்று ஒரு சரியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம்.
ஒரு சக் சிறப்பு வாய்ந்த ஆலயமோ. ம்
பாருங்க எவ்வளோ வேர்டு ஒரு நிற்கணும் உண்டு,
வடுவ நம்ம இப்போதான் உள்வீதி உள்வீதி வெளிவீதி சுற்றி வந்து கொண்டிருக்கேன்.
நிறையா மக்களும் உங்களை தேடுவாரண்டு தேடி போன் அடித்தா போகணும், வேலை செய்யல.
ஃபோன் கொண்டு வரலையே, வீட்டை விட்டுட்டு வந்துட்டேனே நான்.
அதால் பயங்கர கஷ்டமாக போச்சு.
ம் அது க்ரௌட் கூட்டிட்டு சின்ன ஆள். அப்போ அதனால ஒரு ஒரு இடமா வந்து இருந்துட்டேன். ஆள் கொஞ்சம் கரைச்சல் கொடுக்க வலிக்கிட்டார், அள வலிக்கிட்டார்.
ம் சரி, நாங்கள் இதோட வீடியோ முடிப்போம்.
ம் ஓ
ஆனால் ஏனென்றால் நடந்தே காலுள்ள இது நாலு மணிலேருந்து இப்போ ஏழு மணி வரையும் நடந்து கொண்டே இருக்கிறோம்.
நடந்தது அதுதான். அதனால வந்து இருந்துட்டேன் நாங்கள்.
இப்போ ம்
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.